சாண்டில்யனின் கடல் புறா பாகம் எட்டு. இந்த கூட்டுறவுதான் அனபாயரை தப்பிக்க வைத்திருக்கிறது. உணவுத்தட்டை கொண்டு வந்தவன் உணவை வைத்துவிட்டு உடனே திரும்பி போகவில்லை. அப்படியா? ஆம், அவன் உணவுத்தட்டை மூடியிருந்த சீலையை பார்த்து கொண்டே இருந்தான். அப்புறம்தான் சென்றான். இதை நான் கவனிக்கவில்லையே. அது சரி, இனி இங்கிருந்து தப்ப என்ன வழி? எப்படி தப்பிக்கலாம்? அனப்பாயர் நமக்கு எப்போது என்ன செய்தி சொல்லப் போகிறார்? இதுதான் இப்போது என் சிந்தனையில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றான் கூலவாணிகரிடம். இருவரும் சாளரத்தை விட்டு அறைக்குள் வந்தார்கள். மஞ்சத்தில் அமர்ந்தார்கள். சாய்ந்து படுத்து தூங்கினார்கள். இப்படியாக இரண்டு நாட்கள் கழிந்தன. மூன்றாவது நாள் நீதிமன்றத்துக்கு காவலாளிகள் அழைத்துச் சென்றனர். காவல் மிகவும் பலமாக இருந்தது. நீதிமன்றத்தில் வடகலிங்க மன்னனும் அனந்தவர்மனும் நீதிபதியாக அமர்ந்திருந்தனர். இளைய பல்லவனின் ஜென்ம விரோதி அனந்தவர்மன். இளைய பல்லவன் திடுக்கிட்டான். ஒன்றும் புரியவில்லை. இளைய பல்லவருக்கு ஒரு ஆசனம் எடுத்து போடுங்கள், வெளிநாட்டு தூதுவர்கள் மரியாதைக்கு உரியவர்கள் என்றான் அனந்தவர்மன். ஆசனம் வந்தது. இளைய பல்லவன் கம்பீரமாக அமர்ந்தான். இளைய பல்லவரே, நாம் இருவரும் ஒருவரை ஒருவர் முன்பே அறிவோம். ஆனால் நீதிபதி குற்றவாளி இந்த உறவில் நாம் முன்பு சந்திக்கவில்லை. அன்றும் தூதுவனாகத்தான் வந்தேன். அன்றும் அரசியல் கருத்து வேறுபாடு இருந்தது. ஆனால் சிறை செய்யப்படவில்லை. அப்போதைக்கு இப்போது கலிங்கம் பெரிதும் முன்னேறியிருக்கிறது. கலிங்கம் முன்னேறவில்லை, நீங்கள்தான் முன்னேறியிருக்கிறீர்கள். எனக்கு விளங்கவில்லை. அன்று வடகலிங்கத்துக்கு தூதராக மட்டும் வந்தீர்கள், இன்று ஒற்றனாக வந்திருக்கிறீர்கள். அன்று வடகலிங்கம் வந்தபோது கருத்து வேற்றுமை காட்டினீர்கள். இன்று சமாதான ஓலையுடன் வந்திருக்கிறீர்கள். சுங்கச்சாவடியில் தென்கலிங்க மன்னனை அவமதித்தீர்கள், காவலர்களை அவமதித்தீர்கள். இது எல்லாம் முன்னேற்றம்தானே? முன்னேற்றம் எனக்கு மட்டும் ஏற்படவில்லை, கலி கலிங்கத்துக்கும் தான். வடகலிங்கமும் தென்கலிங்கமும் இணைந்து எத்தனை நாளாகிறது? இணைந்ததாக யார் சொன்னது? இணையாவிட்டால் தென்கலிங்க மன்னர் உட்கார வேண்டிய இடத்தில் வடகலிங்க மன்னர் எப்படி உட்கார முடியும்? தென்கலிங்கம் வடகலிங்க அதிகாரத்துக்கு உட்பட்டது. மேலும் ஒரு முக்கிய காரணத்தால் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? சோழ பேரரசின் விஸ்தரிப்பு கொள்கை. காரணம் அது. ஒப்பந்தம் எது? சோழ பேரரசு தென்கலிங்கத்தை தாக்கினால் வடகலிங்கம் காப்பாற்றும். இந்த ஒப்பந்தத்தின் காரணமாக நான் இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறேன்.
உங்கள் உரிமையை புரிந்து கொண்டேன். தென்கலிங்கத்துக்கு என் அனுதாபங்கள். அனுதாபம் எதற்கு? சோழ ஆதிக்கம் இன்னும் இங்கு ஏற்படவில்லை. ஆனால் வடகலிங்கத்தின் ஆதிக்கம் இப்போதே ஏற்பட்டுவிட்டது. சோழர் வேறு இனம், கலிங்கம் வேறு இனம். அனைவரும் ஒரே இனம் என்று தமிழர்கள் நினைக்கிறார்கள். தவிர ஓர் இனம் தன் இனத்தின் மீதே நடத்தும் ஆதிக்கம் மிக கொடுமையானது. இதுதான் மேம்பட்டது என கலிங்கம் உலகுக்கு சொல்லும். பலூர் பெருந்துறையை வாணிபத்திலும் செல்வத்திலும் சிறந்த ஊராக மாற்றுவோம். அந்த முயற்சியின் முதல் படி இங்குள்ள தமிழ் ஒற்றர்களை விலக்குவது என்று கர்ஜித்தான் அனந்தவர்மன். அனந்தவர்மரே, தமிழர்களிடம் தங்களுக்குள்ள பகையை தீர்த்து கொள்ள தென்கலிங்கத்தை பயன்படுத்திக் கொள்கிறீர்கள். இங்கு விசாரணை நடக்கவில்லை, வஞ்சம் தீர்த்து கொள்ளப்படுகிறது. சோழர்களை அனாவசியமாக எழுப்புவது தூங்கும் புலியை எழுப்புவதற்கு சமம் என்று சொல்லி மண்டபத்தில் சுற்றி நின்ற மக்களை நோக்கி கையசைத்தான் இளைய பல்லவன். அனந்தவர்மரே, இந்த மக்களை எல்லாம் வீணாக பலி கொடுக்க வேண்டாம். நான் கொண்டு வந்திருப்பது சமாதான ஓலை, நீட்டுவது சமாதானத்தின் கரங்கள். பற்றி கொள்ளுங்கள், ஒன்றி வாழலாம். மக்களிடம் சலசலப்பு ஏற்பட்டது. இளைய பல்லவரே, உங்கள் சோழநாடு சமாதானத்துக்கு சுங்கமாக பாலூர் துறைமுகத்தை கேட்கிறது. துறைமுகத்தை இழந்தால் வாணிபத்தை இழக்கும், வாணிபத்தை இழந்தால் செல்வத்தை இழக்கும். கலிங்கத்தில் வறுமை துன்பங்கள் தாண்டவமாடும். இதற்கு கலிங்கத்து மக்கள் சம்மதிக்க மாட்டார்கள் என்று அனந்தவர்மன் சொன்ன அடுத்த வினாடி மக்கள் கோஷம் போட ஆரம்பித்தார்கள். தொடரும்.